ஹலோ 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 சார் குட் ஈவினிங் சார் சார் வரி நான் பஜாஜ் ஃபைனான்ஸ்ல இருந்து கால் பண்ணிருக்கேன் சார் சொல்லுங்க சார் பஜாஜ்ல இருந்து உங்களுக்கு ஃபோர் இன் ஒன் சூப்பர் கார்டு அப்ரூவ் ஆயிருக்கு சார் நாகமாணிக்கம் சார் தானே சார் ஆமாங்க சார் இந்த கார்டு பார்த்தீங்கன்னா நீங்க இஎம்ஐ கார்டு லோன் கார்டு கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு ஃபோர் இன் ஒன் கார்டா நீங்க இந்த கார்டு யூஸ் பண்ணிக்கலாம் சார் அதான் இந்த கார்டு உங்களுக்கு லிமிட் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் இருக்கு சார் ஓகே சார் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாயில இருந்து நீங்க இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் எந்த ஏடிஎம்ல இருந்து வாங்க கேஷ் அமௌண்ட் விட்ரா பண்ணிக்கலாம் சார் ஓகே சார் அப்படி விட்ரா பண்ண அமௌண்ட் ஐம்பது நாளுக்குள்ள பஜாஜ் பினான்ஸ்ல நீங்க பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது சார் ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் சார் ஓகே ஒருவேளை உங்களால் ஐம்பது நாளுக்குள்ள பே பண்ண முடியல அப்படின்னாலும் நீங்க மூணு இஎம்ஐயா கன்வெர்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம் சார் அந்த மூணு இஎம்ஐக்குமே உங்களுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் தான் சார் ஓகே சார் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சார் நீங்க இந்த கார்டை வந்துட்டு நார்மல் இஎம்ஐ கார்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் சார் உங்களுக்கு லோன் ஏதாச்சும் தேவைனாலும் நீங்க இந்த கார்டை யூஸ் பண்ணிக்கலாம் சார் ஓகே முப்பது நிமிஷம் டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கும் சார் சரி சார் இந்த கார்டு ப்ரீ அப்ரூவ்ட் கார்டு தான் சார் நீங்க சொன்னீங்கன்னா கன்ஃபர்மேஷன் அண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிக்கலாம் சார் ஜீரோ பர்சன்ட்னா இப்ப நான் சப்போஸ் ஒரு நீங்க வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா லிமிட் சொல்றீங்க அதனால நான் எவ்வளவு கேஷ் எடுக்க முடியும் கேஷ் வித்ரா பண்றதா இருந்தா சார் ஆமா சார் நான் சொல்றேன் சார் சார் முப்பதாயிரம் சார் ஆமா சார் ரூபா சார் கால்குலேட்டர்ல கால்குலேஷன் பண்ணீங்களா ஆமா சார் ஒரு அறுநூத்தி சார் சொல்லுங்க சார் நீங்க எடுத்துக்கலாம் அந்த இல்ல நீங்க இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீன்னு சொல்றீங்களே அது எப்படி எனக்கு புரியல கரெக்டா கொஞ்சம் சொல்லுங்க இப்போ நான் வந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் எடுக்கிறேன்னு வைங்க சரிங்க சார் என்னுடைய அந்த அக்கௌண்ட்ல எவ்வளவு சார்ஜ் பண்ணுவாங்க சார் இருபத்தி தான் சார் அதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கிடையாது சார் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க வேற ஏதாவது சார்ஜஸ் பண்ணுவாங்களா இல்லை சார் வேற எந்த சார்ஜஸ் கிடையாது சார் எப்படியும் ஒருத்தர் இந்த நாட்டுல வந்து சும்மா பணத்தை கொடுப்பாங்க நான் என்ன கேக்குறேன்னா ஏதாவது ஒரு சார்ஜ் எங்க கிட்ட பண்ண மாட்டாங்களா சார் கண்டிப்பா கிடையாது சார் கிடையாதா ஆமா சார் அதுக்கு வேற ஏதாவது பேர் வச்சிருப்பீங்க ஒரு அதுல வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சார்ஜ் பேர் வச்சிருப்பீங்க டிரான்சாக்சன் சர்வீஸ் சார்ஜ் இந்த மாதிரி என்ன சார் இந்த கா என்ன சார் அதாவது நீங்க பணம் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ தான் சார் உங்களுக்கு நீங்க அதை ஐம்பது பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது ஒருவேளை ஐம்பது நாளுக்குள்ளே பே பண்ணுவாங்க அதாவது ஐம்பது நாள் தாண்டி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் எவ்வளவு சார் த்ரீ பாயிண்ட் நைன் த்ரீ நைன் நைன் வருஷத்துக்கு எவ்வளவு தெரியுங்களா

புரியுதுங்களா அப்ப பஜாஜ் பைனான்ஸ் வந்து இன்னைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்ல வர இந்த வருஷம் வந்து மூணாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் கோடி ஆகுதுன்னு திருப்பி அவங்க பெரியாள் சோ அவங்களுக்கு பெரிய ஆள் ஆடுறதுக்காக நீங்க பேசுறீங்க ஏன் பணத்துல இருந்து அவங்க பெரிய ஆகும் என்ன மாதிரி சின்ன சின்ன பணத்துல இருந்து இப்ப எங்கிட்ட இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி நீங்க வந்து பொய் சொல்றீங்க ஆக்சுவலி அதாவது நான் அந்த இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் எடுத்தா ஒரு ரூபா கூட சார்ஜே பிடிக்க மாட்டாங்க வட்டி வட்டி கிடையாதுன்னு சொல்றீங்க பட் அதுக்கு வந்து வேற ஒரு பேர் வச்சு டிரான்சாக்சன் சார்ஜோ சர்வீஸ் சார்ஜோ சர்வீஸ் டாக்ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பேர் சம் அதர் நேம் அதுல வந்து எனக்கு இந்த ஒரு டிரான்சாக்சன் பண்ணீங்கன்னா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பிடிப்போம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பிடிப்போங்கிறது நூத்துக்கு நூறு சதவீதம் நடக்கும் அதான் உண்மை இல்லை கண்டிப்பா இந்த கார்டுல யாருமே சும்மா தர மாட்டாங்க பணம் அதுவும் நம்ம தூங்கிட்டு இருக்கோம் நம்ம எடுத்து இருந்தாங்க பணத்தை வச்சுக்கோங்க சும்மான்னு யாரு கொடுப்பா அது இந்தியால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆட்டையை போடுவோம் தான் பார்ப்பாங்க அதிகாரிகளா இருக்கும் அரசியல்வாதிகளா இருக்கும் அடுத்த வீட்டுக்காரனவே இருக்கும் அப்படி இருக்கிற காலகட்டத்துல நீங்க வந்து ஃப்ரீயா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வட்டியே எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா இது வந்து நீங்க பொய் சொல்றீங்க சரிங்க சார் நிஜமா சார் ஐம்பது நாள் நான் என்ன சொல்லணும் அந்த இருபத்தி எட்டாயிரம் எடுத்த நாற்பது நாள் திருப்பி கேட்டுட்டேன் முடிஞ்சுது இந்த டிரான்சாக்ஷனுக்கு ஏதாவது ஒரு சர்வீஸ் சார்ஜ் ஏதாவது போடுவீங்களா கேக்குறேன் ஓபனா பேசுங்களேன் இருக்கும் கண்டிப்பா சார் ஹலோ சார் சொல்லுங்க நான் கேள்வி கேட்டேன் தான் பதில் சொல்லாம இருக்கீங்க சார் இல்ல சார் ஆக்சுவலா வந்துட்டு இந்த கார்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரிலாம் எந்த இது வராது சார் இந்த இன்ட்ரெஸ்ட் ஒண்ணு இருக்கு சார் அதுக்கப்புறமா ஆனுவல் ஃபீ பாத்தீங்கன்னா நானூத்தி ரூபாய் ரூபா வரும் சார் அதை விடுங்க அந்த கார்டுனுடைய ஆனுவல் ஃபீயை விட்டுருங்க ஆ கேக்கறது நான் பண்ண அந்த இருபத்தி எட்டாயிரம் ரூபா நீங்க சொன்னீங்கன்னா அதை நான் கேஷா எடுத்தேன்னா அந்த டிரான்சாக்ஷனுக்கு என்ன சார்ஜ் பிடிப்பீங்க அதை மட்டும் தயவு செஞ்சு சொல்லுங்க சார் அல்ல ஆக்சுவலா பா பாத்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு ப்ராசிங் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கு சார் அதத்தான் அதத்தான் கேக்குறேன் அதத்தான் கேக்குறேன் ஆமா அதாவது இவ்வளவு தூரம் எவ்ளோ ஏமாத்த அதாவது எவனையோ பணக்காரன் ஆகறதுக்காக என்ன ஏமாத்த பாக்குறீங்க பாத்தீங்களா எவ்வளவு தெளிவா பொறுமையா கேக்குறேன் வேற ஏதாவது சின்ன பண்ணா அப்ப அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இவ்வளவு அழுத்து கேட்டு இருக்கறம் சொல்றீங்களா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க இது என்ன 28000 ரூபாய் நீங்க குடுக்குறீங்க அப்படினா அது மேல நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க கமிஷன் வச்சுக்கோங்க சரி சர்வீஸ் சார்ஜ் வச்சுக்கோங்க சர்வீஸ் டாக்ஸ் வச்சுக்கோங்க என்ன வேணா வச்சுக்கோங்க பேர் 28000 ரூபாய்க்கு மேல நான் அழியமா திருப்பி தரேன்னா அது என்ன வரைக்கும் வட்டி புரியுங்களா கண்டிப்பா காண்டிபாஸ் அப்ப 50 நாளைக்கு ரெண்டா ரெண்டர்パーசன்டா கணக்கு என்னாச்சு இது ஒரேன்ஸ் சார் ஆ

பத்து பன்னெண்டு வருஷம் படிக்கும் போது அப்புறம் இத இவ்வளவு தெளிவா கேக்குறேன் சும்மா வட்டி இல்ல வட்டி இல்ல வட்டி இல்லன்னா டாஸ்க்காக என்ன வேணாலும் செய்வோம்னு செய்யாதீங்க தயவு செஞ்சு நான் வேற என்ன செஞ்சு போட்டேன் அப்படி இல்லங்கிறீங்க நான் தெளிவா கேட்கறேன் வேற ஏதாவது பேர் வச்சிருப்பீங்க அப்படி நான் சொல்லவே இல்ல கடைசி வரைக்கும் இப்ப கடைசியில சொல்றீங்க சார் அது என்ன அது யோ என்ன சார் பஜாஜ் ரூல் சார் பஜாஜ் ரூல்ஸ் சார் அது ஆ சொல்லுங்க பஜாஜ் ரூல்ஸ் என்ன

கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்குது இப்ப லாஸ்ட்ல வந்துட்டு வேற வழியே இல்லாம சர்வீஸ் சார்ஜ் சொல்றீங்க நான் அதைத்தானே சொல்றேன் அந்த பாது என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க என்ன பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டாயிரம் மேல எவ்வளவு அதிகம் வாங்கினாலும் என்ன பொறுத்த வரைக்கும் வட்டி தான் என்ன சர்வீஸ் சார்ஜ் இதுல என்ன ஒரு நாலு பேர் வந்து கார் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து இந்த பணத்தை ஒரு பிளேட்ல வச்சு கொண்டு வந்து எனக்கு கொடுக்குற சர்வீஸ் சார்ஜா கார்டை போய் தேக்க போற பணம் வருது அதுக்கு நீங்க எக்ஸ்ட்ராவா சார்ஜ் பண்ண போறீங்க அதுக்கு அது வட்டி தான் அது கண்டிப்பா அப்புறம் இதனாலதான் இந்தியா இல்லைங்க நீங்களும் வளருது இல்லை நானும் வளரது இல்லை ஏன்னா நமக்குள்ளேயே ஏமாத்தி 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 ஒரு ஒரு சிண்டிகேட் மாதிரி இப்ப பஜாஜ் பைனான்ஸ் ஐசிஐசி பேங்க் இந்த மாதிரி ஒரு நூறு நூத்தம்பது பேர் இருப்பாங்க நாட்டுல அந்த நூறு நூத்தம்பது ஐம்பது பணக்கார நகருக்காக தான் நீங்க வேலை செய்யறீங்க உங்களுக்கெல்லாம் எத்தனை வேலைக்காரன் படம் எடுத்தாலும் நீங்க எல்லாம் திருந்த மாட்டீங்க எவ்வளவு கஷ்டம் எவ்வளவு தெளிவா கேதுங்க உண்மையை சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல மாட்டீங்க பாத்தீங்களா

இத வட்டி இல்ல வட்டி இல்லன்னு சொல்லி இத விக்க சொல்லி உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க நீங்க வித்துட்டு இருக்கீங்க என்ன யோசிச்சு நல்லாவா இருக்கு பொய் சொல்லி பொழைக்கிறோங்கிற உங்களுக்கு ஒரு ஒரு குத்த மன உறுத்தல் உங்களுக்கு இல்ல பாத்தீங்களா ஒருத்தர் போன் பண்ணி பேசுறோம் பேசும்போது கிட்ட பொய் சொல்லி எப்படியும் அவன் தலையில கட்டி ஏமாத்திடணுங்கிறது நல்லா இருக்கு என்ன படிச்சிருக்கீங்க சார் அதெல்லாம் சார் காலில் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது நீங்க வந்து ஒன்னா டிகிரி ஹோல்டரா இருப்பீங்க இல்லாட்டி பிஜிஆ இருப்பீங்க என்ன தமிழ்நாட்டுல பிறந்து படிச்சீங்களா நீங்க இதுக்காக தான் இவ்வளவு தூரம் எஜுகேஷன் உங்களை ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சு விட்டேன் ஆமா என்ன இது பண்றதுன்னா மணிப்பூட்டி இல்ல இல்லன்னு என்ன அர்த்தம் நான் தெளிவ முதல்லயோ முதல் கேள்வி நான் கேட்டேன் பணம் எடுத்தா நான் ஐம்பது எவ்வளவு எவ்வளவு கட்டணும் நான் வட்டி நீங்க ஜீரோ பர்சன்ட் இந்த மாதிரி எல்லாம் பேசி என்ன சாதிச்சிருப்பீங்க தப்புங்க என்ன சொல்லா என்ன வேணாலும் பண்ணுங்க ஒரு நேர்மை தொழில் ஒரு நேர்மை இருக்கணும் சார் நாங்க வந்து இவ்வளவு சார்ஜ் பண்றோம் பட் உங்களுக்கு உங்க தொழில இப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் தெரியுங்களா சார் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில வந்து எமர்ஜென்சினா எப்ப வேணாலும் வரும் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளக்ஸ் போயிருக்கல வரலாம் இல்ல வேற எங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல வரலாம் எங்கேயா ஒரு இடத்துல எமர்ஜென்சி வரலாம் இந்த காடை வச்சிருந்தீங்கன்னா காரை கொண்டு சொல்லுனீங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் இம்மிடியா அடுத்த கேள்வி கேட்காம உங்களுக்கு பணம் வரும் சார் உங்களை காப்பாற்றும் பட் இதுக்கு வந்து எயிட்டீன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் பரையான ஒரு மாசத்துக்கு ஒன்னா ரூபா வட்டி நீங்க இதே ஒரு அவசர காலத்துல அஞ்சு ரூபா வட்டிக்கும் ஏழு ரூபா வட்டிக்கும் பத்து ரூபா வட்டிக்கும் ஓடுவீங்க அந்த மாதிரி ஓட வேண்டாம் சார் இதில் வந்து இருபத்தெட்டாயிரம் ரூபாய் லிமிட் ஒன்னா தான் வட்டி ஐம்பது நாளில் கட்டிட்டீங்கன்னா ஐம்பது நாளில் கட்டா விட்டு போனீங்கன்னா தான் மாசம் நாலு ரூபா வட்டி விழுக்கும் அப்படின்னு நீங்க வந்து தெளிவாகவே சொல்லாம அதை விட்டு போட்டு ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன இது யா ஊரை ஏமாத்திர வேலை அடுத்தவங்களை ஏமாத்துறோம் நமக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு மனசாட்சி குப்தே இல்ல பாத்தீங்களா அந்த அளவுக்கு ஆயிடு சமுதாயம் உங்களுக்கு நல்லா தெரியும் நீங்க அடுத்தவங்க ஏமாத்துறீங்க ஆனா அது எந்த விதமான மனசாட்சி குறுப்பும் இல்லாம நீங்க செய்றீங்க பாத்தீங்களா அவ்வளவு தூரம் இது யார் கிரிமினல் அடுத்தவனுக்கு நஷ்டம் ஏற்படுத்துறது எந்த குறு குறுப்பும் எனக்கு வரல நான் வந்து அவன்தான் அடுத்தவனை கொலை பண்ணும் போதோ இல்ல அடுத்தவன் ஏதாவது இது பண்ணும் போதோ வருத்தப்படவே மாட்டான் अब तो मंशन बदली। हाँ। अब तो नहीं ऐसे चिपकेंगे। ये वो लोग सोच रहे हैं कि ऐडर को करते वक्त नहीं है। ना मधुला कैटरनी सोले एकलमें डिसेंट था। चल मैं। सारे। मैंने नए कस्टमर को उसने कन्वर्ट किया थे। हाँ। सब तो हो गए। हाँ। सारे सारे। நான் பேசிட்டு வர உங்களால பேச முடியல முடியாது அப்படி இல்ல என்ன அப்படி இல்ல பொய் சொன்னா அப்படித்தாங்க இந்த மாதிரிதான் எல்லாத்தையும் எடுக்கிறோம் நீங்க மட்டும் இல்ல ஐசிஐசி பேங்க் கார்டு எல்லாருமே அங்கங்க அங்க இந்த மாதிரி டுவெண்ட்டி போர் ஹவர்ஸ் உப்பு வந்து ஆளை கூப்பிட்டு எடுக்கிறோம் ரொம்ப தப்புங்க இது உண்மையை முதலீடா போட்டு சரிங்க தொழில கண்டிப்பா பாவம் பப்ளிக் சரி சார் सर सर थैंक यू सर थैंक यू